இந்த ஊர் இன்று மாலை பிணக்காடாகிவிடும். தப்பிச் செல்வதும் சுலபம். காபாலிகத்துக்கு எதிரான முறைக்கே சமாதி கட்டிவிட்டேன். <laughs>
இந்தாருங்கள் தீர்த்தம்.
நல்லது. இந்த பிரசாதத்தை மறக்காமல் எல்லோருக்கும் கொடுத்து விடுங்கள்.
எல்லோருக்கும் கொடுக்கத்தானே இந்த பிரசாதங்கள். நமது கோவிலைச் சேர்ந்த அனைவருக்கும் தனித்தனி தொன்னையில் போட்டு அனுப்பிவிடுவேன்.
கூடுமான வரையில் எல்லோர் வீட்டிற்கும் கொடுத்து விடுங்கள். எவரையும் விட்டுவிட வேண்டாம்.
இதென்ன புதிதாக இருக்கிறது? ஏன் அப்படி கூறுகிறீர்கள்?
எல்லாம் காரணமாகத்தான். நமது பாபாஜி இல்லை, அவர்தான் கூறினார், எல்லோரும் இந்த பிரசாதத்தை உண்ண வேண்டுமாம். மிக மிக விசேஷமாம்.
அப்படியா?
அப்படியேதான். நல்லது, நான் மேற்கொண்டு ஆக வேண்டியதை கவனிக்கிறேன்.
ஆ ஆ இது நமது ருத்ரவீணையின் இசை போல் இருக்கிறதே.
ஆமாம், நில்லுங்கள்.
வாருங்கள், போய் பார்க்கலாம்.
நீங்கள் நெய்வேத்தியத்தை கவனியுங்கள், நான் சென்று பார்க்கிறேன்.
ஆ.
வீரேந்திரா, நிறுத்து. முதலில் வாசிப்பதை நிறுத்து. முட்டாளே, இப்பொழுது எதற்காக இதை வாசித்தாய்?
ஏன் காபாலிகா, இதில் என்ன தவறு? பொழுது போகவில்லை, என்னை அறியாமல் மீட்டினேன், ராகம் பிறந்தது. நான் எதுவும் தவறு செய்யவில்லையே.
தவறென்னவா? உன் வீணையின் நாதம் ஊர் முழுதும் ஒலிக்கிறது.
அது எப்படி?
அதுதான் இந்த அறையின் சக்தியே. இங்கிருந்து தானே அத்தனை ராசி கிணறுகளுக்கும் தண்ணீர் செல்கிறது. அதன் வழியாகத்தான் உன் வீணையின் நாதமும் சென்று ஊர் முழுக்க ஒலிக்கிறது.
இப்படி கூட ஒரு வழிமுறையா?
வியக்காதே. ஊர் மக்கள் அனைவரும் இந்த தோடிபுரத்தில் தான் ருத்ரவீணை இருக்கிறது என்று நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதற்குள் நான் இந்த ஊரையே கொல்ல விஷம் வைத்து விட்டேன்.
என்ன, ஊரையே கொல்ல விஷம் வைத்து விட்டாயா?
பிறகு சந்தடியின்றி நாம் தப்பிச் செல்ல வேண்டாமா?
அதற்காக ஊரையே வா சமாதியாக்க வேண்டும்?
என்ன வீரேந்திரா, திடீரென்று ஊர்பற்றுடன் பேச ஆரம்பித்து விட்டாய்?
நினைத்தேன், ருத்ரவீணை இசை காதில் விழும்போதே நினைத்தேன். இந்த வீணை, அதை களவாடிய நீ, இந்த மாயாவி, நீங்கள் அனைவரும் இந்த பிராண அறைக்குள் தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தேன்.
நீ எப்படி இந்த அறைக்குள் வந்தாய்? முதலில் அதை கூறு.
வாயை மூடு. அந்த சூட்சும ரகசியத்தை உன்னிடம் கூற வேண்டிய அவசியம் எனக்கில்லை. நீ ஒரு நீசன், கேடுகட்ட ஒரு மாயாவி, மிருகங்கள் கூட புசிக்க விரும்பாத மனித உடலையே தின்னும் ஒரு காபாலிகன்.
என்ன கூறுகிறீர்கள்? மனித மாமிசத்தை உணவாக உண்பவர்களா காபாலிகர்கள்?
முட்டாளே, எந்த கேள்வியை எப்பொழுது கேட்கிறாய்? உன்னை சொல்லி குற்றமில்லை. உன்னை உன் தாய் அப்படி வளர்த்து விட்டாள். இனியும் உங்கள் இருவரையும் நான் விடப்போவதில்லை.
திவான், உன்னால் என்னை எதுவும் செய்ய முடியாது. என் சக்தி பற்றி உனக்கு தெரியாது.
போதும், நிறுத்து. சுடுகாட்டில் அமைதியின்றி திரியும் பேயையும் பிசாசையும் வசியப்படுத்திக் கொண்டு ஏவல் விளையாட்டு விளையாடும் ஒரு அற்பன் நீ. நான் உன்னை போல் எத்தனை பேரை பார்த்திருப்பேன்.
இனி உன்னிடம் பேசி பயனில்லை. ஒன்றை மட்டும் நன்றாக தெரிந்து கொள். இனி இந்த தோடிபுரம் காபாலிகர்களின் மண். எங்கள் கலையை வளர்க்க ஒரு சிறந்த இடம் கிடைத்து விட்டது. அதற்கு உதவிடத்தான் இந்த ருத்ரவீணை.
கனவு காணாதே. உன் புத்தி தெரிந்துதானோ என்னவோ, இந்த நொடி வரை நடந்த சம்பவங்களை ஏட்டில் எழுதி வைக்கும்படி பாபா சாஸ்திரிகளை பணித்துள்ளார். சாஸ்திரிகளும் அதை செய்ய மனைக்கு சென்றுள்ளார். ஊரையே நீ அழித்தாலும் அது அழியாமல் இருந்து உனது அடாத செயலை அது வருங்காலத்திடம் கூறிவிடும். ஞாபகம் வைத்துக்கொள்.
எதுவும் செய்து விடாதே. திவான், திவான், திவானை.
மேஷமூர்த்தி.
ஏன் ராசியும் அதுதான்.
இந்த ஆலயத்தின் சொத்தான ருத்ரவீணையுடன் ருத்ரன் இந்த சிவராத்திரிக்கு வருவான்.
அந்த ருத்ரன் தான் யாருன்னு தெரியல.
நீங்க தான் ருத்ரனா?
தோடிபுரத்துக்கு நானே நேர்ல போய் அங்க என்னதான் நடக்குதுன்னு பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன் சார்.
அந்த கணேசன் கதி தான் இவனுக்கும். நேரா இப்ப நீ சுடுகாட்டுக்கு போற.
சரி.
உனக்கான குழிய நீயே தோண்டுண்டு நான் கொடுக்க போற கூலிகை வாயில போட்டுண்டு படுத்துக்கோ. படுத்த 10வது நிமிஷம் நீ பரலோகம் போய் சேர்ந்துடுவ.
சாமி, அவன் மயானத்துக்குள்ள போறான்.
சாமி,
இந்தப்பா நிறுத்து.
என்ன சாமி இது?
ஆஹா, நீ அவனோட கண்கட்டில் இருக்கியா? விடுவிக்கிறேன்.
பார்த்து மேலே ஏறிவா.
ராஜசேகர், என்னடா அது? நான் எப்படி இங்க வந்தேன்?
ஆ, நல்ல கேள்விடாது. நடந்து வந்தவன் நீ, குழியை வெட்டிக்கிட்டு அதில் இறங்கி நின்னவன் நீ. என்னை பார்த்து என்ன நடந்ததுன்னு கேட்குற.
என்னடா சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே.
உனக்கு எதுவுமே புரிய வேண்டாம். பத்திரிக்கைக்காரனாக இருந்துக்கிட்டு இப்படி தான் நடந்துப்பியா? இதில் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன்னு ஆவேசமாக பேசியிருந்தேன்னு நினச்சா சிரிப்பு தான் வருது. நல்ல வேளை உபாசகர் சாமி வந்ததுனால நீ தப்பிச்ச, இல்லைன்னா உங்கதி.
ஓ, இவர் தான் அந்த உபாசகரா?
சாட்சாத் அந்த உபாசகன் நானே தான்.
உங்களை கூட பார்க்கணும் பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
நிறைய பேசலாம், ஆனால் கால நேரம் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. நான் கூட இப்போ ஒரு முக்கியமான விஷயமா அந்த ருத்ரேஸ்வரனை தான் பார்க்க போயின்னு இருக்கேன்.
அந்த ஆளையா?
ஏ, உன்ன மாதிரியே என்னையும் அந்த கண்கட்டு வித்தைக்கு ஆளாகிடுவானோன்னு பயப்படுறியா?
பயம் இல்லை, ஒரு எச்சரிக்கை. ஒரு பத்திரிகைக்காரன்ட்ட கூட எப்படி நடந்துக்கணும்னு அந்த ஆளுக்கு தெரியல.
புலிகிட்ட போய் நீ சைவமாக இருக்கணும்னு சொன்னா அதால் இருக்க முடியுமோ? தப்பு உன் பேரில் தான்.
உண்மைதான் சாமி, எனக்கு ஏற்பட்ட முதல் அனுபவமே ரொம்ப விசித்திரமானது தான். மாய மந்திரத்தில் நான் நம்பிக்கை இல்லாம தான் இருந்தேன். ஆனால் இப்போ அதை நம்புறேன்.
நீ ரொம்ப அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வர. உன்னை பொறுத்த வரைக்கும் அந்த ருத்ரேஸ்வரன் எந்த மாயத்திலும் ஈடுபடலப்பா. மனோவசியத்தால அவன்கிட்ட இருந்த கட்டளைகளை உன்னுடைய ஆழ் மனசுல பதிய வச்சுட்டான். நீ அப்படியே நடந்துட்ட. கொஞ்சம் கடும் பயிற்சி எடுத்துட்டீன்னா நீ கூட அப்படி மாறலாம்.
அப்படின்னா இந்த ஊர்ல நடக்கிற அதிசயங்கள் எல்லாமே இப்படி மனித சக்திக்கு உட்பட்டது தானா?
ஏம்பா, ருத்ரேஸ்வரனையாவது அவன் இருக்கிற இடத்துக்கு போய் பேட்டி எடுத்த, எனக்கு மயானத்திலே பேட்டியா? ஒன்று சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோ. நீ ஒரு பத்திரிகைக்காரனா பூர்ண சுதந்திரத்தோட இந்த கிராமத்தில் யாரை வேணா பாரு, கேள்விகளை கேட்டு உனக்கு வேணுங்கிறத தெரிஞ்சுக்கோ. என்னண்ட நீ தெரிஞ்சுக்க வேண்டிய பதில்கள் எல்லாம் இந்த சிவராத்திரி வரட்டும், அப்போ தெளிவாக நானே சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் நெருக்கடியான காலகட்டங்கள், எனக்கு கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்கு. நான் போகிறேன், அப்புறமா உன்னோட பேசுகிறேன். உடம்பு பார்த்துக்கோப்பா நீ. இந்த ராஜசேகரா, இவரை பத்திரமா கூட்டின்னு போ.
வாடா.
ஆ போப்பா, ஆ ஆ.
வரேன் சாமி. டேய், உனக்கு 100 ஆயுசுடா. சரியான நேரத்தில் அங்கே உபாசகர் சாமி வரலன்னு வச்சுக்க, உனக்கு நீயே சமாதி கட்டிக்கிட்டு இருப்ப.
நீ சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த ருத்ரேஸ்வரர் என்கிட்ட ஏன் அப்படி நடந்துட்டாருன்னு தான் தெரியல.
ருத்ரேஸ்வர விடு, உபாசகர் சாமி பத்தி என்ன நினைக்கிற?
எப்ப என் மதிமயக்கத்தை மாய மந்திரம்லாம் இல்ல, வெறும் மனோசியம் தான் சொன்னாரோ அப்பவே அவர் வெளிப்படையான ஆளா தான் தெரியுது.
சரி, இப்பவாவது வீட்டுக்கு போலாமா?
இல்லடா.
என்ன இல்லடாங்கிற? மறுபடியும் உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன் வீட்டுக்கு யார் பதில் சொல்றது?
ஒவ்வொரு விஷயமும் விபரீதமா நடக்க நடக்க தாண்டா எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிட்டே போகுது.
டேய், ஊரே பரபரப்பா இருக்கு. இன்னும் இருக்கிறதே 48 மணி நேரம் தான். சிவராத்திரி அன்னைக்கு எல்லாம் தெளிவாயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் சும்மா இருந்து தொலையேண்டா. டேய், இதோ இதோ கேக்குது பத்தியா? இதுதான்டா ருத்ரவீணையோட இசை.
அப்படியா? இதுவா?
ஈஸ்வர், இது
ருத்ரவீணையோட இசையே தான். இந்த ராகத்தோட பேர் விஜயஸ்ரீ. இதை கேட்குறவா மனசுல அமைதியும் சாந்தமும் ஏற்படும். எந்த காரியமானாலும் அதில் நிச்சயம் வெற்றியை தேடித்தரும். சிவராத்திரி காரியங்கள் வெற்றியடைய ஒரு முன்னோட்டமாக இது இப்போ ஒழிச்சுன்னு இருக்கு.
ராஜசேகர், அந்த வீணை இசைய யார் வாசிக்கிறா? இப்பவே நான் பார்க்கணும்.
டேய் பைத்தியக்காரா, அதுக்கு ராணி பங்களாவுக்கு போகணும்டா. ஆனா இது வரைக்கும் யாரும் அங்க போனதே இல்லை.
யாரும் போகாத இடத்துக்கு போறது தாண்டா ஒரு பத்திரிக்காரனோட வேலை. I have to go.
ஏய் அறிவு கெட்டவனே, இப்பதானே ருத்ரேஸ்வரத்தை கூட்டுப்பட்ட, வேண்டாம்டா.
ஆனா அந்த உபாசகர் வந்து காப்பாத்தினார்ல, அவர் என்ன சொன்னார்னு கேட்டியா? எங்க வேணாலும் போ, எது வேணாலும் செய்யின்னு சொன்னார்ல.
அப்போ ராணி பங்களாவுக்கு கூட்டிக்கிட்டு போன்னு சொல்றியா?
ஆமாடா, ப்ளீஸ். இந்த இசை ஒலிச்சுக்கிட்டு இருக்கும்போதே போனா தான் யார் வாசிக்கிறாங்கன்னு பார்க்க முடியும். வா போலாம்.
சுந்தரம்.
புறப்படுமா.
எங்க சுந்தரம்?
ராணி பங்களாவுக்கு தான்.
என்ன சொல்ற சுந்தரம்? இப்ப எதுக்கு அங்கே?
எதுவும் கேட்காதம்மா, புறப்படு.
ஓ, வாசிக்கிறது யாரு, அந்த ருத்ரன் யாருன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உனக்கும் வந்துருச்சாமா?
இல்லைம்மா, ஊரறிய இந்த ருத்ரன் யாருன்னு தெரியற வரைக்கும் பாபாவோட பூஜை, மற்ற கடமைகள் இதையெல்லாம் நாம் ஏமா நிறுத்தணும்? நாளையிலிருந்து நம்ம விருப்பப்பட்டா கூட அங்க போக முடியுமோ முடியாதோ.
சரிம்மா. திலகம்.
அவ வேண்டாம்மா, நீ மட்டும் புறப்படு. என்னவோ தெரியலம்மா, என் உள் மனசு என்னை அங்க போக சொல்லி துரத்துது. யாரு?
நீ நம்ம மாணிக்க செட்டியார் மகன் ராஜசேகரன் தானே?
ஆமாங்க.
இந்த நேரத்துல இங்க என்ன பண்ற?
அது
அத நான் சொல்றேனே. என் பேர் சுந்தரம், திருமகள் பத்திரிகையோட ரிப்போர்ட்டர்.
பத்திரிகைக்காரரா? இப்ப புரியுது. என்ன ராஜசேகரா, நீ தான் இவர் இங்க வர காரணமா?
ஆமாங்க.
உங்களையும் பார்க்கணும், பேட்டி எடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. ஆமா, நீங்க தான் இந்த ராணி பங்களாவுக்கு சொந்தக்காரங்களா?
இல்ல, இது தோடிபுரம் கோவிலுக்கு சொந்தமான பங்களா. இதோட காவலும் அனுபவ பாத்தியதையும் தான் எங்க சொத்து. அதுவும் இன்னும் 2 நாளோட சரி.
அதுக்கு பிறகு
அதை புதுசா வரப்போற ருத்ரன் தான் முடிவு செய்யணும்.
யார் அந்த ருத்ரன்?
அது ஈஸ்வர ரகசியம்.
இப்போ இந்த வீணை இசை கேட்டதே,
அது தினமும் தான் கேட்டுட்டு இருக்கு.
அத யார் வாசிக்கிறது?
ருத்ரனா இருக்கலாம்.
ருத்ரனா இருக்கலாங்கிறீங்க, ஆனா உங்களுக்கு அவனை தெரியாது?
சத்தியமா தெரியாது.
இங்க இந்த பங்களால இருந்து தானே சத்தம் கேக்குது?
இந்த ஊர் முழுக்க அந்த இசை கேட்கும் பொழுது இங்கிருந்து மட்டும்தான் வருதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
குழப்புறீங்களே.
ஈஸ்வர ரகசியம் தெளிவா இருக்க முடியாதே.
நீங்க எதையோ மூடி மறைக்கிறீங்க. இப்ப இருக்கிற சயின்டிபிக் யுகத்துல ஈஸ்வர ரகசியம் அது இதுங்கிறீங்களே.
நம்மளால சுயமா ஒரு நெல்மணியை உண்டாக்கிட முடியுமா? தாய்ப்பாலுக்கு இணையா இது வரைக்கும் ஏதாவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கா?
What you mean?
இல்லாத ஒன்று யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இன்னும் லட்ச வருஷங்களானாலும் மனுஷனோட அறிவால இறை ரகசியத்தை புரிஞ்சுக்கவே முடியாது. மீறி புரிஞ்சுக்கிட்டாலும் அவங்க யாரும் அதை பற்றி பேசவே மாட்டாங்க.
நீங்க சொல்றதெல்லாம் ஒத்துக்கிறேன். வீணை இசை கேக்குது, அது எங்கிருந்து வருது, யார் வாசிக்கிறாங்கன்னு தெரியலன்னா எப்படி?
ஒரு மரம் பூத்து குலுங்கிட்டு இருக்கு. அது எப்படின்னு வேரோட பிடுங்கி பார்க்க நினைச்சா அது அழிஞ்சிடும். அப்படித்தான் இதுவும்.
நீங்க சாமர்த்தியமா பேசுறதா நான் ஏன் நினைக்க கூடாது?
சத்தியமா பேசுறேன். அது சாமர்த்தியமா பட்டா அது உங்க தப்பு. இதுக்கு மேல நான் இங்க பேசினேன்னா அது ஏன் தப்பு?
ஒரு நிமிஷம். என் நோக்கம் உங்களை வருத்தப்பட வைக்கிறது இல்ல, இந்த தோடிபுரத்தை புரிஞ்சுக்கிறது தான். இப்போ உங்க கூட நான் இந்த பங்களாக்குள்ள வரலாமா?
தாராளமா.
யாரும் போகக்கூடாது, போனா ஆபத்துன்னு சொன்னானே இவன்.
கெட்ட எண்ணத்தோட வந்தா ஆபத்து தான். ஒரு கோவிலுக்குள்ள நுழையிற மனநிலையோட வந்தா யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை.
இதுதான் ருத்ரவீணையா?
உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கு. அதுதான் இதோட தரிசனம் உனக்கு கிடைச்சிருக்கு.
வீணை இங்க இருக்கு, ஆனா இதை வாசிக்கிறது யாருன்னு தெரியலையே.
அது தெரிஞ்சுக்க தானே எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. இன்னும் 2 நாள் காத்திருந்தா ருத்ரன் யாருன்னு தெரிஞ்சிடும்.